குட்டி பிள்ளைங்க குமரப்பன் செம்பட்டியார் மாடுப்பான். ஒருத்தர் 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 மட்டும். அழகு அழகா சூப்பர் மாடு. ஆ ஆ அருமையான மாடு. ஜஸ்ட் மிஸ்ல தம்பி தம்பி சாப்பிட மாடு வெற்றி பெற்றிருக்கோம்.
தம்பி இழுத்துட்டு வாயா. மாடு
பாஜக மேற்கு மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் சார்பாக ஒரு சைக்கிள்.
உரிமையாளர் அந்த கிரீன் கோடுக்கு பின்னாடி போங்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள் பா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சார்பாக ஒரு ஒரு அண்டாப்பா. ஏய் போட்டுவிட்டு என்னென்ன சொல்றீங்க நீங்க? சொல்லலாமா? ஆனா இருந்த ஒரு நிமிஷம் கேட்டுதானே சொல்ல முடியும். ஒருத்தர் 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 நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாத. காலை சூப்பர் வீரர் சூப்பர். காலை மேல தூக்கி நல்லா பிடிச்சிட்டாங்க. அருமையான வீரர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு பிடிக்கிற ஆளுக்கு அரை பவுன் மோதிரமா மாட்டுக்காரர் அறிவிச்சிருக்காரு.
ஒருத்தர் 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 மட்டும் மத்தவங்க தொந்தரவு பண்ணாதீங்க.
மாடு பிடிக்கிற ஆளுக்கு அரை பவுன் மோதிரமா மாட்டுக்காரர் அறிவிச்சிருக்காரு.
ஒருத்தர் மட்டும் மத்தவங்க தொந்தரவு பண்ணாதீங்க. ஜஸ்ட் மிஸ்ல மாடு ஜெயிச்சிருப்பா. ஜஸ்ட் மிஸ்ல மாடு வெற்றி பெற்றது. ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேர் பிடிக்காத தம்பி. அருமையான வீரர் மாடுபிடி வீரர் தம்பி. மாடு வெற்றி பெற்று விட்டுரு தம்பி. மாடு வெற்றி பெற்று விட்டுருங்க. பரிசு மதுரை விஜய் மாடுப்பா. கண்ணேந்தர் மதுரை விஜய் மாடு. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் ஆனால் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
சிறப்பான பரிசுகளை வழங்கி தமிழக அரசு நம்மளை உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. மாடு
காலையிலிருந்து நமக்காக அயராது உழைத்துக் கொண்டிருக்கும் அரசாங்க அலுவலர்கள் எப்படியோ அதே போல் எங்களது அமைச்சர்
உரிமையாளர் சைடுல போங்க, நீங்க சைடுல போங்க. பிளாக் ஷர்ட்
அதே போல் எங்களது அமைச்சர் மூர்த்தி ஐயா அவர்களும் உழைப்பாளி.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
எங்களது அரசாங்க
மாடு சூப்பர் மாடு.
இருபத்தி எட்டு.
ஆனால் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு அண்டா ஒண்ணு. ரீஜன் அவனே ஒரு ரீஜன் ரீஜன் இண்டஸ்ட்ரி சார்பாக தீரன் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. மாட்டு மேல பூசுற சந்தனம் ஒருத்தர் மாடு மேல போடுறதுக்கு தனி தகுதி வேணும். ஐயா தேடி வந்துட்டாரு நம்முடைய நண்பர் ஐயா வேல் ராமமூர்த்தி அவர்கள் சார்பாக மாடு சூப்பர் மாடு. மாண்பு அமைச்சர் ஐயா என்னென்ன பண்றாங்க பாருங்க. அமைச்சர் கொடுக்குற வேட்டிய தலையிலையும் கட்டிட்டு வந்த வேட்டியை துண்டு மாதிரி கட்டிருக்கான் பாருங்க. ஒருத்தர் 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 நல்ல காலை நல்ல வீரர் விட்றா நல்லா குடி. சூப்பர் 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 அழகுடா மாடுபிடி வீரர் வெற்றி அருமையான புடி. நல்லா கைத்தட்டி வச்சா நல்ல வீரர். Super super super. செவல செவல கால வாரா.
தயவுசெய்து மேல யாரும்
அழகு அழகா மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர் ஒரு வீர தமிழச்சி கொண்டு வந்து வைக்கிறாங்க. ரீஜன் வழங்கும் வச்சு ஒரு பட்டு சேலை. அழகு அழகா சூப்பர் மாடுப்பா. இந்த வீர தமிழச்சி கொடுத்துருங்கண்ணே, எக்ஸ்ட்ரா போட்டு விட்டுருங்க பரிசு.
மாடு வெளியே வர்றதுக்கு வழி கொடுங்க.
இந்த மாடியில கொஞ்சம் கீழே இறங்க தம்பி. டேய், கீழே இறங்க, கட்டத்துல உட்காராத, இறங்கு.
ஆனா இந்த பாப்பாவுக்கு பரிசு கொடுத்துருங்கண்ணே, பரிசு கொடுத்துருங்கண்ணே. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்.
டேய் தம்பி, கீழே இறங்கியா.
அழகு அழகா ஆத்தாடி சூப்பர் வீரருங்க. ஐயா அப்பா, யாரை பார்த்தாலும் அவனை பாய மாட்டேங்காங்க. அருமையான வீரர்.
தொண்ணூத்தி இரண்டாவது வார்டு அவனியா கருப்பசாமி அவர்களது மாடு.
வீரருக்கு வாழ்த்துக்கள். வீரர் நம்பர் நோட் பண்ணி, ஏன்னா இதுக்கு மேல உள்ள போக முடியாது. மாடு மாடு உனக்கு பரிசு விடுறேன், நம்பர் தான் நோட் பண்ணி உனக்கு பரிசு வெளியில
டேய் தம்பி, இந்த மாடியில இருக்கிறவங்க கட்டத்துல உட்காராதீங்க. டேய் சொல்ற காது எங்க அவங்களுக்கு?
வெளியில வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தரேன்.
சவுண்ட்ல உட்கார சொல்லாத, எந்திரிக்கிறது இல்ல. கீழே இறங்கு.
தொண்ணூத்தி இரண்டாவது வார்டு அவனியா
மாடு ரிட்டர்ன் போயிடுச்சு. வாடா வாடா அண்ணே அண்ணே அண்ணே, மாட்டோட ஓனர் பரிசு விடுறேன், கயிறு போட்டு இழுங்க, கயிறு போட்டு இழுங்க, கயிறு போட்டு இழுங்க.
மாட்டுக்கார கயிறு போடு, வா கயிறு போடு, கயிறு போடு, மாடு மாடு கயிறு போடு.
இப்ப யாரு? ஐயா அப்பா, இந்த போர் போடுது நேரம் அள்ளி மாடு தாதம்புல போஸ் மாடு. ஆனா எஸ் ஆர் கோபி சார்பாக ஒரு கட்டில். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். கணபதி நினைவாக ராஜி கோபால் மாடு ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு.
வெற்றி பெறும் வீரருக்கு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கக்கூடிய
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று புண்ணியத்திற்கு சூப்பர் மாடு. ராஜகோபால் மாடு குரு மாடு ஒரு தங்க காசு வாங்கிக்கங்க.
யாருக்கு
பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றோம். அதுக்குள்ள மாடு வந்துச்சுனே. மதுரை சோலை அழகுபுரம் பாஸ்கரன் சின்ன கருப்பு.
உரிமையாளர்கள் போறதுக்கு வழி கொடுங்க.
அண்ணா மாடு உள்ள விடாதீங்க.
சார்,
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
மாடு உட்கார
சீக்கிரம் கிளம்புங்க. ரெட் கிராஸ் வெளியே
அப்ப அந்த தூக்கிட்டு தூக்கிட்டு போயிரு
டோர் க்ளோஸ் பண்ணுங்க. அங்க
சார். கொஞ்சம் வேகமா வேகமா பார்த்து பாதுகாப்பா சார். அப்புறம் பேச்சு மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர் குமரப்பன் செம்பட்டியர் மாடுப்பான்.
கீழே கொண்டு வாங்கப்பா மாடை. ஏழு கயிறு போட்டிருக்கீங்க, மாடை கொண்டு வர மாட்டேங்கிறீங்க மாடு.
குட்டிப்புலி குரு குமரப்பன் செம்பட்டியர் மாடு. புதுகை திலக் பிரஸ் வாரி வளர் வாராப்பூர் நாடு.
டேய்
குட்டிப்புலி வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள். புதுகை திலக் பிரஸ் வாரி வளர் வாராப்பூர் நாடு குட்டிப்புலி குரு குமரப்பன் செம்பட்டியர் மாடுப்பான். ஒருத்தர் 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 மட்டும். அழகு அழகா சூப்பர் மாடு. ஆ அருமையான மாடு. ஜஸ்ட் மிஸ்ல தம்பி தம்பி சாப்பிட மாடு வெற்றி பெற்றிருக்கோம்.
தம்பி இழுத்துட்டு வாயா மாடு.
வாடிவாசல் உள்ள வந்து பிடிக்கவே கூடாது. நாகமலை புதுக்கோட்டை மாட்டோட ஓனர் இங்கே பா பரிசு டோக்கன்.
நாமலை புதுக்கோட்டை சாயிராம் பதினெட்டாம் படி கருப்பு மாடுப்பான். சேலத்து தம்பி யாருப்பா? அந்த பையன் தான் சேலத்து தம்பி. நீங்க இருந்தாங்க அங்கிருவாப்பா.
சைக்கிள் அங்க வந்து வாங்கிக்கோங்க.
ஆளுநர் தம்பி கொம்ப பிடிக்காத. ஆனா மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு பைக். அவனியாபுரம் தந்தை பெரியார் நகர் காவல்துறை துணை ஆணையாளர் கனகதாசன் மாடு. ஒருத்தர் மட்டும். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள்.
உரிமையாளர் அங்க போறதுக்கு தாழ்த்தி இல்லைங்க.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாட்டோட ஓனருக்கு பரிசு கொடுத்துருங்க. அவனியாபுரம் பாண்டிமணி மாடுப்பான். குற்றா தம்பி நல்ல காலை நல்ல வீரர் அருமையா பிடிச்சுட்டா. மாடுபிடி மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு பைக் என பரிசுகள் காத்துக்கிட்டு இருக்கு. பதினஞ்சு பேர் பிடிக்கூடாது, ஒரு மாடை ஒரு ஆள் தான் பிடிக்கணும். மாடு வெட்டி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறாத. அவர் அருமையா பிடிச்சுட்டாப்புல, யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. நல்ல காலை நல்ல வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
இத கருப்பு கயிறு எடுங்க.
விழாச்சேரி இருப்பான்.
சி வாடி வாசல் ஃப்ரீயா விட்டு அப்புறம் புடிங்க. இருநூத்தி எண்பத்தி மூணு.
தம்பி வாடி வாசல்ல கொஞ்சம் வழி விட்டு அப்புறம் முடி தம்பி. கண்டு விட்டு அந்த தம்பி விடுறா வெளியில வரட்டும். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு அண்டாப்பா. ஏ தம்பி தம்பி டேய் வழி விடுற தம்பி தம்பி.
அருமை, மாடு வெற்றி பெற்றது.
அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு பைக் என சூப்பரா பரிசு இருக்கு, புடிங்க. வாடா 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 செவலக்கால வாடா. அழகுடா அழகுடா, சூப்பர் காலை சூப்பர் வீரர். ஒரு இளங்காலை இன்னொரு செவல இளங்காலை பிடித்து விட்டது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற கைதறி உற்சாகப்படுது. சத்தமா கேட்கல. பொங்கலோ பொங்கல். ஆஹ் இப்பதான் நம்ம டீம் ரெடியா இல்ல. சாப்பிட்டு விட்டு தண்ணி எண்ணெய் குடிச்சு.
அடுத்த மாட கொண்டாமா தம்பி.
எல்லாத்துலயும் சேர் போடலாம்.
உதயா பிரஸ் திருப்புவனம்புதூர் வழக்கறிஞர் ரபீக் மார்பா
சேர் எல்லாத்துக்குமே சேர் போட ஆரம்பிச்சிடலாம். இனிமே வர்ற எல்லாத்துலயும் அண்டாவோட சேர்த்து ஆளுக்கு ஒரு சேர் போட்டு விட்டுருங்க.
சார்பாக மார்க்கெட் ராஜா மார்பா.
மாடு வெற்றி பெற்றது.
மாண்புமிகு அமைச்சர் மதுரை வளையங்குளம் பெருமாள் செல்வி மாடு. அழகு அழகு நல்லா கேட் பண்ணாங்க. சூப்பர் வீரர்பா, அருமையான வீரர். கே புதூர் ஆனந்த் பிரதர்ஸ் மணியஞ்சி இருளாய் மாடுப்பா.
அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு அண்டா மற்றும் சேர் வந்து பரிசு வழங்கப்படுது.
ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க, ஒரே ஒரு ஆள். ஆனா ஒருத்தர் பிடிச்சா முடியா பாவம், ஏன் இப்படி பண்றீங்க?
ஒருத்தர் முடியும்பா.
ஒருத்தர் ஒருத்தர் மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க, ஒரே ஒரு ஆள். ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டுருங்கப்பா. பொங்கல் வாழ்த்து ரெண்டு பேர் பிடிச்சாவே. வாடா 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 வெள்ளக்கால வாடா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு அண்டா. வாடா வாடா வெள்ளக்கால வாடா வாடா. கூப்பிட்டோட வருதுங்க. ச்சே, அருமையான மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இருநூத்தி எண்பது ஒன்பது.
மாட்டுக்காரர் அறிவிச்சிருக்காரு.
ஒருத்தர் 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 மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க.
மாடு பிடிக்கிற ஆளுக்கு அரை பவுன் மோதிரமா மாட்டுக்காரர் அறிவிச்சிருக்காரு.
ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. ஜஸ்ட் மிஸ்ல மாடு ஜெயிச்சிருப்பா. ஜஸ்ட் மிஸ்ல மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டோட உரிமையாளர் பரிசு வாங்கிக்கோங்க.
வில்லேஜ் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள் பா. பிஜி பிரதர்ஸ் சோலை அழகுபுரம் பால்கடை தினகரன் மாடுப்பான். பிஜி பிரதர்ஸ் சோலை அழகுபுரம் பால்கடை தினகரன் மாடுப்பான். அவனியாபுரம் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் காவல்துறையில வேலை கிடைச்சிருக்க, நல்லா ஏறுறாங்க. அண்ணே பத்து பின்னாடி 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 வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா, வெளில வாடா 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 அம்மா வாடா. பிடிக்காதீங்க போடா அப்பா. காரி நல்லாதான் போகுது, ஏன் இப்படி பண்ணுதுன்னு தெரியல. அவனே வரும் ராக்காச்சி அம்மன் கோவில் மாடுப்பான். குசவப்பட்டி ராக்காச்சி அம்மன் கோவில் மாடு. வர்ற மாடு பூரா உள்ளே நின்னுக்குது. ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. மதுரை மாவட்டம் தும்பப்பட்டி ஜேபி இரும்பு கடை ஜெயராமன் மாடுப்பான். தும்பப்பட்டி ஜெயராமன் மாடுப்பான்.
சரி, சண்டை போடாதீங்க. இருநூத்தி அறுபது ஒன்பது.
போயிடுச்சு, கயிறு எடுக்கிறதுக்குள்ள கிளம்பிருச்சு. ஒருத்தர் கொடுத்து தொந்தரவு பண்ண இருநூத்தி ஐம்பத்தி நாலு மாட்டு கொடுங்கண்ணே. கோயில் மாடுப்பான்.
ஒருத்தர் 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 ஐயப்பா, ஏய் தள்ளிவிட என்ன தள்ளிவிட. ஐயா எல்லாருமே தம்பி கையை நீட்டி உள்ள வர்றாங்க, அதனாலதான் லேட் ஆகுது. ஒருத்தர் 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 அழகா அழகா விட்றா விட்றா விட்றா. தம்பி பின்னாடி டிக்கி பத்திரம்டா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர். இது மாதிரி பிடிங்க மாண்புமிகு அமைச்சர். மதுரை மாவட்டம் உச்சப்பட்டி மகேந்திரன் மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் கொம்பு பிடிக்காம நல்ல வீரர். விட்டுறாத விட்டுறாத. சூப்பர் சூப்பர். இது மாதிரி பிடிக்கணும். அழகுடா அழகா அருமையான வீரர். கைத்தட்டி உற்சாகப்படுத்த வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர், நல்ல வீரர்.
வாழ்த்துக்கள். இருநூத்தி எழுபத்தி எட்டு வாழ்த்துக்கள்.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி. கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தில் பிரம்மாண்டமான முறையில ஏழு நாள் தொகுதி வாரியாக ஜல்லிக்கட்டு நடைபெறும் என்பது. ஆனா எந்த தொகுதி எழுதி கொடுத்து ஒருத்தர் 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 மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பாங்க. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் மதுரை மண் பிரம்மாண்டமா ஜல்லிக்கட்டு அவனியாபுரத்தில் நடந்திருக்கு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
பார்த்து பாதுகாப்பான மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக அண்டா அவர்கள் குத்துவிளக்கு எக்ஸ்ட்ரா போட்டு விட சொல்லியிருக்காங்க, போட்டு விட்டுருங்க.
மாட்டோட உரிமையாளர் பரிசு தந்தாங்க.
முதலமைச்சரால் பாராட்ட பெற்றவர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள். ஜல்லிக்கட்டு மூர்த்தி என்று மாண்புமிகு முதலமைச்சரால் பாராட்ட பெற்றவர். மாண்புமிகு முதலமைச்சரால் பாராட்டப்பட்ட மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு உண்மையை சொல்றேன், மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
வெளியே கிளம்புங்க. உரிமையாளர் பரிசு வாங்கிட்டு தயவு செஞ்சு வெளியே கிளம்புங்க. சீக்கிரமா கிளம்புங்க வெளியே.
கரெக்டு தானே? மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றி.
அவ்வளவுதான், முடிந்தது. அங்க பரிசு கொடுக்கிற இடத்துல முடிந்ததுங்க. வெளியே வாங்க, வெளியே வாங்க.
காலையில இந்த பரபரப்பு குறைஞ்சு பரிசு வந்து நல்லா போயிட்டு இருக்கு, சிறப்பா கொடுத்துட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்ல, அருமையா போயிட்டு இருக்கு. வீரர்கள் நல்லா மாடை பிடிக்கிறீங்க, நல்லா பிடிங்க. உள்ள வந்து மட்டும் பிடிக்காம வெளியில இருந்து பிடிங்க. அந்த மொட்டை போட்ட தம்பி நல்லா பிடிக்கிறாப்புல, இவர் போய் கெடுத்துட்டாப்புல போச்சு. ஆஹ் எடுத்து விட்டீங்க. ரெண்டு பேர் பிடிச்சிங்க ரொம்ப நேரம், அதனால மாட்டுக்கு தான் கண்டிப்பா ரெண்டு பேர் பிடிச்ச மா. ஏய் தம்பி, நீ என்ன எல்லாத்தையும் மிரட்டிட்டு இருக்க? கொஞ்சம் ஓரம் இல்லை தம்பி, அவரே பிடிக்கிறவன் வேணாம் வேணான்ற. ஒருத்தர் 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 ஒரு ஆள் பிடிச்ச மத்தா தொந்தரவு பண்ணாங்க. நல்ல வீரர் ஒருத்தர் மட்டும்தான். அருமையான காலை, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அஞ்சு உசிலம்பட்டி, ஏழு திருப்பரங்குன்றம் மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்களால் நடத்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மதுரை அடுப்பாடி கண்ணன் அழகுமாரி முனி மாடுபான். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
வாழ்த்துக்கள்பா.
அருண் சார்பாக பழங்கானத்தம் சப்பானி கருப்பு மாடுப்பான். பழங்கானத்தம் சப்பானி கருப்பு மாடு. ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு அண்டா. பத்து நிமிடம் இந்த பேச்சுக்கு கடைசி பத்து நிமிடம்.
துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கக்கூடிய
மாடு வெற்றி பெற்று சென்னை வீரா பாய்ஸ் மாடுப்பா. சென்னையில இருந்து வந்திருப்பா வீரா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள்.
ஒருத்தர் பிடிங்கப்பா.
ரெண்டு பேர் பிடிக்கூடாது, மாட்டோட ஓனர் சைக்கிள் சிறப்பு செய்யறாங்க, வாங்கி போ.
மாடு
விருதுநகர் மாவட்டம் செந்தில்குமார் நெடுங்குளம் அண்ணாமலை செந்தில்குமார் மாடுப்பான்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச வந்தாலும் ஒதுங்க. மாடு வெற்றி பெற்றது. தம்பி ரெண்டு பேரும் பிடிக்காது தம்பி.
இல்லை, அவன் போறதுக்கு வழி விடுப்பா, போறதுக்கு.
அவனியாபுரம் வேலு நினைவாக மகாகாளியம்மன் கோவில் மாடுப்பான். தம்பி மேலே இறங்கி தம்பி, நீ யாரா இறங்குடா தம்பி, இறங்குப்பா. எப்ப இறங்குப்பா இறங்குப்பா. ஒருத்தர் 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 தயவு செய்து ரெண்டு பேர் இருநூத்தி இருபத்தி நாலு.
மண்மனம் மாறாத மதுரையில பாரம்பரியமான இந்த விளையாட்டுல அருமையான காளைகளை அடக்கும் இந்த காளையர்களை பார்க்கும் போதே இருந்து எட்டி பார்த்து வீடியோ எடுக்கிற எல்லாரும் நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம் நம்மளுடைய விளையாட்டு வீரர்களை.
ஒருத்தர் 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 மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேரும் பிடிக்கூடாது தம்பி. ரெண்டு ஒருத்தர் ஒருத்தர் கொம்பை பிடிக்காம பிடிக்கணும். நல்ல வீரர், நல்ல காலை, வாழை பிடிக்காதீங்க.
வாழை பிடிக்காதீங்க.
அருமையான வீரர்ப்பா. எல்லை கூட தாண்டிச்சு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கோச்சுக்காதீங்க பிரதர், மேல பாத்துக்கோங்க. கப்பலூர் செல்வம் ராஜ் சிவா பிரதர்ஸ் மாடுப்பான். நம்மளுடைய கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தில் பிரம்மாண்டமான ஏழு தொகுதி ஜல்லிக்கட்டு நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தொகுதி வாரியாக இருபத்தஞ்சிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட ஓனர் வாழ்த்துக்கள். மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு அண்டா எக்ஸ்ட்ரா போட சொல்றாங்க போட்டுருங்க.
என்னாச்சு அவருக்கு? அனுபவமா ஓகே பாரு.
அருமையான காலை காலை வெற்றி பெற்றது. கோயில் பாப்பா குடி. ஒருத்தர் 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 ஆகா ஆகா சூப்பர் மாடுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் ஆனால் மூர்த்தி ஐயனார் கோயில் மாடுப்பா. ஐயனார் கோயில் மாடு சூப்பர் மாடு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒருத்தர் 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 வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்காத மாடுபிடி வீரர். வேணா கீழே போட்டுறாங்க தயவு செய்து பிளீஸ். இந்த ஒரு தடவை.
இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஏழாம் தேதி மதுரை கிழக்கு, இருபத்தி ஒன்பது மதுரை மேற்கு தொகுதி, முப்பத்தி ஒன்னாம் தேதி கடைசி ஐந்து நிமிடம் இந்த பேட்ச்.
மதுரை கிழக்கு இருபத்தி ஏழாம் தேதி, மதுரை மேற்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி, மேலூர் தொகுதி முப்பத்தி ஒன்னு, சோழவந்தான் ரெண்டு, உசிலம்பட்டி தொகுதி
ஸ்லோ.
மூணு.
எல்லாம் விளையாடுங்க, வேணாம்னு சொல்லல, ஆனா தயவு செய்து சேஃபா விளையாடுங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான
வழங்கக்கூடிய ஒரு கார், துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு டிராக்டர், அமைச்சர் மூர்த்தி ஐயா வழங்கக்கூடிய ஒரு பைக், அருமையான பரிசு. இதை தாண்டி எல்லாருக்குமே அண்டா, குத்து விளக்குன்னு நிறைய சிறப்பு பரிசுகள் அரசாங்கம் வழங்கி நம்மளை கௌரவித்துக் கொண்டிருக்கிறது. காளையா காளையர்களா, அருமை அருமையா இருநூத்தி அறுபத்தி ஆறு அருமையான காளைப்பா.
விட்றா விட்றா, நல்ல காலை நல்ல வீரர். மாடு சூப்பர் மாடு. எஸ் எம் கே கமலேஷ் சம்பகுடம் மாடு. இந்த பேச்சு கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் மூணு நிமிஷம்.
பகவன் மாடு
ஒருத்தர் பிடிங்கப்பா.
ஏய் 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 ஏய், என்னையா பண்றீங்க? மாடு வெற்றி
கொம்பு குடி
மாடு வெற்றி பெற்றது.
பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
இத்தனை பேர் பிடிக்க கூடாது தம்பி, விட்டுருப்பா தம்பி, விட்டுரு தம்பி. என்னடா காலையில இருந்து இப்படி தம்பி உடியா.
தம்பி பேசலாம்
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனப்புதூர் ரஸ்வின் சார்பாக மாடுப்பான்.
இருநூத்தி ஐம்பத்தாறு,
வீரத்தை மலைச்சி ராபியா மாடுப்பான்.
இருநூத்தி ஐம்பத்தி மூணு. ஏய், என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க?
தம்பி, கொஞ்சம் கவனிங்கப்பா.
அழகு அழகா சூப்பர் மாடுங்க. அத்தாடி ட்ரௌசரே வந்தாலும் மாட விடல. மாடுபிடி வீரர் வெற்றி சூப்பரேபுரம் குமரவேல் மாடு செல்வகுமார் மாடுப்பான். இருபத்தி ஒன்பதாம் தேதியும் மேலூர் தொகுதி முப்பத்தி ஒன்னாம் தேதியும் சோழவந்தான் தொகுதி இரண்டாம் தேதியும் பெரியார் நகர் ஆண்டிசாமி கோயில் மாடுப்பான்.
தொண்ணூத்தி எட்டு உள்ள போகாதீங்க. வாடி வாசலுடைய வெளியே தான் விளையாடணும். தயவு செஞ்சு உள்ள போகாதீங்க. எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு
அவனியாபுரம் தந்தை பெரியார் நகர் ஆண்டிசாமி கோயில் மாடுப்பான்.
உள்ள போயிட்டு விளையாடாதீங்க.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சிறப்பாக ஒரு அண்டா.
மாட்டு வெளியே வந்த பிறகு விட்டீங்க.
ஒருத்தர் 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 பிடிச்ச ஒருத்தர் ஒதுக்கி பிரதர். ஒரே ஒரு ஆள் நல்ல வீரர். உட்ரா உட்ரா சூப்பர் வீரர், சூப்பர் காலை. மாடு நல்ல முயற்சி, வீரர் நல்ல முயற்சி.
அருமையான புடி.
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றிருக்கார்.
சூப்பர் வீரருங்க. கைத்தறி உற்சாகம்.
இருநூத்தி தொண்ணூத்தி
சிவகங்கை அறங்காவலர் புதூர் விஓ செல்லம் பிரதர்ஸ் மாடுப்பான்.
வீரரை கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம், நம்மளுடைய கடமை தான்.
ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகா சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு எஸ் பி பிரகாஷ் மாடுப்பான்.
கார், துணை முதலமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு டிராக்டர்,
மேல மடை எஸ் பி பிரகாஷ் மாடுப்பான்.
அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு பைக், மூன்று சிறப்பு பரிசுகளையும் அரசாங்கம் நமக்காக வழங்கி கொண்டிருக்கிறது.
மேல மடை எஸ் பி பிரகாஷ் மாடுப்பான்.
எல்லாம் ஜம்ப்
மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். திருமோகூர் நொண்டி நொண்டிசாமி கோயில் மாடு ராஜாக்கூர் ராதாகிருஷ்ணன் சார்பா அவுக்கிற மாடு. ராஜாக்கூர் ராதாகிருஷ்ணன் சார்பா அவுக்கிற மாடு. அழகு அழகா நல்ல காலை நல்ல வீரர். விட்டுறாதீங்க, சூப்பர் வீரருங்க. அழகான மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு அண்டா வீரர் வெற்றி பெற்றார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சார்பாக
கார்னர்ஸ்ல போங்க, சைட்ல போங்க. வீரர்களுக்கு விளையாடுறதுக்கு இடம் கொடுங்க.
ஒருத்தர் மட்டும், மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. அழகு அழகா ஆத்தரை சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. ரீஜன் அவனே ஒரு ரீஜன் வழங்கும் ஒரு பட்டு புடவை மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி ஃபேன் ஃபேன் கொடுத்துருவேன்.